துபாயில் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது உலகளவில் பிரசித்தி பெற்றதாகும். துபாய் டவுன் டவுனில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை காண்பதற்காகவே உலகின் பல்வேறு இடங்களில் இருந்தும் பார்வையாளர்கள் வருவது வழக்கம். அதிலும் கடந்த வருடங்களில் மட்டும் 1.7 மில்லியன் பார்வையாளர்களை துபாய் டவுன் டவுன் கண்டது. இந்த நிலையில் முதல் முறையாக டவுன் டவுன் துபாயில் புத்தாண்டு கொண்டாட்டம் புத்தாண்டு துவங்கும் நள்ளிரவு மட்டுமின்றி ஒரு வாரத்திற்கு கொண்டாட்டங்கள் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டு கொண்டாட்டங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி புர்ஜ் கலிஃபாவில் தொடங்கி ஜனவரி 7ஆம் தேதி வரை 8 நாட்கள் நடைபெறும் என எமிர் அறிவித்துள்ளது. பரந்த டவுன் டவுன் துபாயில் நடத்தப்படும் இந்த கொண்டாட்டங்கள் இலவசமாகவும் அனைவருக்கும் திறந்திருக்கும் என்றாலும் வானவேடிக்கை, ஒளி மற்றும் லேசர் நிகழ்ச்சிகள் மற்றும் நேரடி நிகழ்ச்சிகளின் பிரத்யேக காட்சிகளை வழங்கும் புர்ஜ் பார்க்கில் முன்வரிசை அணுகலுக்கு பிரீமியம் டிக்கெட் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டிக்கெட் தற்போது ஆன்லைனில் கிடைக்கிறது. பெரியவர்களுக்கு 997 திர்ஹாம்ஸ் 50 ஃபில்ஸ் என்றும், குழந்தைகளுக்கு அதாவது 5 முதல் 12 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 577 திர்ஹாம்ஸ் என்றும், 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என்றும், ஆனால் முன்பதிவு செய்யப்பட்ட அணுகல் பேட்ச் தேவை என கூறப்பட்டுள்ளது. அனைத்து டிக்கெட்களும் ஆன்லைனில் முன்கூட்டியே வாங்க வேண்டும் என்று ஏற்பாட்டாளர்கள் கூறியுள்ளார்கள்.